மகளிர் பயண திட்டம், அதாவது விடியல் பயண திட்டம் என்ற திட்டம் தமிழ்நாடு முழுசும் இப்போ வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இந்த விடியல் பயண திட்டம் குறித்தான அந்த ஆய்வுகள் எப்படி மேற்கொண்டீங்க? எந்தெந்த மாவட்டங்களில் நீங்கள் மேற்கொண்டிருந்தீங்க?
நாங்கள் வந்து ஆறு நகரங்கள் பார்த்தோம். சென்னை, கோயம்புத்தூர், சேலம், திருவாரூர், திருநெல்வேலி, திருவண்ணாமலை. ஸோ அந்த டியர் ஒன், டியர் டூ அப்படிம்பாங்க. ஸோ கொஞ்சம் பெரிய நகரங்கள், கொஞ்சம் ஸ்மாலர் டவுன்ஸ் எல்லாமே கவர் பண்ணணுன்னு பார்த்தோம். ஸோ அங்கே வந்து ஒரு ஒரு நகரத்தில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் விமனுக்கு இன்டர்வியூ பண்ணி அந்த இந்த திட்டத்தினால அவங்களுக்கு என்ன வந்து லாபம் வந்திருக்கு, அவங்களுக்கு வந்து சேவிங்ஸ் இருக்கா, அந்த சேவிங்ஸ் எப்படி வந்து யூஸ் பண்ணாங்க, இல்லை அது அதை மீறி வேறு ஏதானும் ஒரு இம்பார்ட்டண்ட் சேஞ்ச் அவங்களோட லைஃப்பில் வந்துச்சா அப்படின்ட்டு கேட்டோம். ஏன்னா சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு இது ஒரு உதவியாக இருந்துச்சு. ஸோ அங்கே வேலை தேடணும் அப்படின்னா இங்கே ஃப்ரீ பஸ் இருக்கிறதுனால சௌரியமாக இருக்குது அப்படின்னாங்க. சில பேர் படிக்கிறதுக்கு வந்து கிளாஸுக்கு போகிறேன் அப்படின்னாங்க. ஸோ அது மாதிரி வந்து கேட்டு ஒரு ஆய்வு பண்ணோம்.
இந்த இலவச மகளிர் பயண திட்டத்தின் பிறகு பொருளாதாரம் எந்த அளவுக்கு மகளிருக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு?
ஸோ நாங்கள் பேசின ஒரு மூவாயிரம் மகளிர்கிட்ட பேசும்போது அவங்க முக்கால்வாசி என்ன சொன்னாங்கன்னா, ஒன்று மாதத்துக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் அவங்களுக்கு ச சேமிப்பு இருக்குது. ஸோ அந்த சேமிப்பை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு கேட்டோம். ஸோ மெயின்லி அவங்க வந்து அவங்களோட குடும்பத்தின் சாப்பாடு தேவைகள், பசங்களோட படிப்பு, அல்லது வந்து அவங்களுக்கு வந்து டாக்டரை பார்க்கணும், அது மாதிரி செலவுகளுக்கு வந்து தான் மெயினாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்ட்டு சொன்னாங்க. அது தவிர அவங்களுக்கு வந்து சில பேர் வந்து இது ஃப்ரீ பஸ் இருக்கிறதுனால வேலை வந்து வெளியில் போய் பண்ண முடியறது, புது வேலை தேட முடியறது. ஒரு சிலர் என்ன சொன்னார், முன்னாடிலாம் வந்து வேலை வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே ஏதானும் வேலை கிடச்சா போவோம். ஏன்னா போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அவங்களுக்கு வந்து அதுக்கு செலவு ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆட்டோ எடுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போது பஸ்ஸு ஃப்ரீயாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வேலை கிடச்சா கூட கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு வே உத்தியோகமாக ஒரு நல்ல சம்பளம் கொடுக்குற வேலையாக தேடி பார்த்து போக முடியறது அப்படின்னாங்க. ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வந்து முன்னாடி வந்து அவங்க அவங்க வண்டியை ஓட்டின்னு போயிருந்தாங்க, டூ வீலரோ இல்லைன்னா ஆட்டோ எடுத்துன்னு போவாங்க. ஸோ அந்த செலவு வந்து மிச்சமாயிருக்கு. ஸோ முக்கால்வாசி அவங்க வந்து பஸ்ஸில் ஷிஃப்ட் பண்ணி பஸ்ஸால் போகிறாங்க.
இந்த மகளிர் இலவச பயண திட்டத்தில் பெண்கள் என்ன மாதிரியான ஒரு கோரிக்கைகளை மேம்படுத்துறதுக்கு வைக்கிறாங்க மேடம்?
பஸ்ஸு வந்து அதிகம் ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ ஃப்ரீக்வன்சிம்பாங்க இல்லையா, எவ்வளோ பஸ்ஸு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பஸ்ஸு வருதா, பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை பஸ்ஸு வருதான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. அதிக பஸ்ஸு வந்து அதிகப்படுத்தணும். ஒரு ஒரு நகரத்துலேயும் இருக்கிற பஸ்ஸு பத்தலை. இப்போது சென்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எம்டிசி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி நானூறு பஸ் தான் இருக்குது டோட்டலாகவே. Ministry of Housing and Urban Affairs என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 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 லட்சம் பாப்புலேஷன் இருந்தால் அறுபது பஸ் மினிமம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா சென்னையோட பாப்புலேஷனை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த sixty buses per one lakh பக்கமே இல்லை நம்ம. ஸோ டெஃபினட்டாக பஸ்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இது வந்து நாங்கள் எடுத்து அரசாங்கத்தையும் சொல்லியிருக்கோம், எம்டிசியோடையும் ஷேர் பண்ணியிருக்கோம். அவங்களும் வந்து ஆமாம் பஸ் வாங்கணும் வாங்கின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ தூரம் அது போகிறது, எவ்வளோ சீக்கிரம் அதை வந்து கொண்டு வராங்கன்னு ஒரு பெரிய இதுதான்.
இந்த இலவச பேருந்து பயண திட்டத்தின் பிறகாக பெண்களினுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கு மேடம்?
ஒரு என்ன ஒரு ஃப்ரீடம், இங்கே வேணாலும் போகலாம், பிரச்சனை இல்லாமல் போகலாம், செலவு இல்லாமல் போகலான்னு டெஃபினட்டாக ஒரு நோக்கம் இருக்குது அவங்களுக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதனால அரசாங்கத்தோட டேட்டா இப்போ எவ்வளோ டிக்கெட் கொடுக்குறாங்கன்னு கணக்கு பண்ணோன்னாலே அதிகமாக இப்போது பெண்கள் வெளியில் வர வ வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதிகமாக பெண்கள் வெளியில் வந்தால் ஒரு சேஃப்டி அதிகமாக இருக்கும். மிச்ச பெண்களை பார்த்துட்டு ஓஹோ நானும் வெளியில் போகலாம், சேஃபாக வெளியில் வேலைக்கு போகலாம், இதில் தப்பு இல்லை, எல்லாருமே பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை வந்து ஒரு தைரியத்தோடு இன்னும் பெண்கள் வெளியில் வருவாங்க. ஸோ அது டெஃபினட்டாக ஒரு சமுதாயத்துக்கும் ஒரு நல்ல ஒரு சேஞ்சாக இருக்கும்.
உங்களுக்கு ஒரு அரசுகிடமிருந்து ஒரு சின்ன ஒரு சஜஷனாக சொல்லணும் அப்படின்னா இந்த திட்டத்தை மேம்படுத்த உங்களுடைய கோரிக்கை, அறிவுரைகள் என்னவா இருக்கும் மேம்?
ஒன்று வந்து first bus bus fleet, number of buses அதிகப்படுத்தணும். அது டெஃபினட்டாக தேவை தான். அது பெண்கள் மாத்திரம் இல்லை, எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். இன்னும் ஒன்று வந்து இப்போது எல்லாருமே வந்து பஸ்ஸு ரொம்ப நெரிசல் க்ரௌடிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை டீலக்ஸ் பஸ், எக்ஸ்பிரஸ் பஸ்லேயும் கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த க்ரௌடிங் பிரச்சனை கொஞ்சம் ஓரளவுக்கு குறையும் அப்படின்ட்டு நம்புகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.